அனைவருக்கும் வணக்கம். எனைத்தானும் நல்லவை கேட்க நான் உங்கள் சகி. ராஜ பயணம். சோழ சாம்ராஜ்ய சக்கரவர்த்தி ராஜராஜ சோழனின் மகன் ராஜேந்திர சோழன் முதல் முதலாக கடல் பயணமாக ஸ்ரீ விஜய நாட்டின் மீது படையெடுத்து வெற்றி பெற்ற வரலாற்று நிகழ்வுகளை அடிப்படையாக கொண்டு கற்பனையை கலந்து எழுதப்பட்ட கதை இது. இக்கதையின் ஆசிரியர் மைக்கேல் ஜார்ஜ். இக்கதையின் முன்னுரையை காண்போம். தமிழக வரலாற்றில் சேர சோழ பாண்டியர்கள் ஆண்டதை பற்றியெல்லாம் நாம் கேள்விப்பட்டு இருக்கிறோம். இந்த மூவேந்தர்களின் அரசுகளை அழித்து ஒரு இருண்ட காலம் தமிழக மன்னர்கள் வரலாற்றில் இடம்பெற்று இருந்தது. அதுதான் நாடோடி கூட்டமான களப்பிரர் ஆட்சி காலம். 3ஆம் நூற்றாண்டில் இருந்து 6ஆம் நூற்றாண்டு வரை 300 ஆண்டுகள் களப்பிரர்களுக்கு சேர சோழ பாண்டியர்கள் அடிமைப்பட்டு கிடந்தார்கள். களப்பிரர் வம்சம் ஆண்ட காலத்தை தமிழக வரலாற்றில் இருண்ட காலம் என்றே வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறார்கள். பல்லவ படை தலைவனாக இருந்த விஜயாலயன் வஞ்சியை ஆண்ட சேர மன்னன் ஸ்தானுரவி உதவியுடன் தமிழகத்தில் சோழ ஆட்சி மீண்டும் அமைவதற்கு வித்திட்டான். அவன் காலத்திற்கு பிறகு சோழ அரசு பெரிய சாம்ராஜ்யமாக வளர்ந்தது. ராஜராஜ சோழன் காலத்தில் இந்தியா முழுவதும் சோழ சாம்ராஜ்யம் பரந்து விரிந்தது. கடல் கடந்து இலங்கை போன்ற நாடுகளில் சோழர்கள் கால் ஊன்றி இருந்தாலும் இலங்கை முழுவதையும் ராஜராஜ சோழனால் சோழ ஆட்சிக்கு கீழ் கொண்டு வர முடியவில்லை. பாண்டியர்களுக்கு இந்திரனால் பரிசு அளிக்கப்பட்ட இரத்தின கற்கள், பொறிக்கப்பட்ட வாள், இரத்தின மாலை, பாண்டிய வம்சத்து கிரீடம் இவற்றை கைப்பற்ற வேண்டும் என்பது சோழ மன்னர்களின் கனவாக இருந்தது. முதலாம் பராந்தக சோழ மன்னனிடம் தோற்றுப்போன பாண்டிய மன்னன் ராஜசிம்மன் இந்த இந்திரன் ரத்தன வாள், மாலை, கிரீடத்தை இலங்கை மன்னன் காசியபன் உதவியுடன் அந்நாட்டில் மறைத்து வைத்திருந்தான். பாண்டியர்கள் பெருமைமிகு இந்த பொக்கிஷத்தை கைப்பற்ற வேண்டும் என்ற சோழர்களின் நூற்றாண்டு கனவை நனவாக்கிய பெருமை ராஜேந்திர சோழனையே சாரும். அது மட்டுமல்லாது இலங்கை மன்னன் ஐந்தாம் மகிந்தன் அவனது பட்டத்து ராணி இளவரசியையும் கைது செய்து சோழ நாட்டுக்கு கொண்டு வந்து சிறையில் தள்ளினான் ராஜேந்திர சோழன். தஞ்சை சிறையிலேயே மாண்டு போனான் ஐந்தாம் மகிந்தன். ராஜேந்திர சோழன் ஆட்சி காலத்தில்தான் இலங்கை முழுவதும் சோழ ஆட்சிக்கு கீழ் வந்தது. அதன் பிறகு இலங்கை அரச வம்சத்தில் விஜயபாகு தலையெடுத்துத்தான் சோழர்களிடம் இருந்து இலங்கையை மீட்டான். இலங்கை மட்டுமல்லாது இந்தியாவின் வடக்கு பகுதியான கங்கைக்கும் படையெடுத்து சென்று வென்று அதன் வெற்றி சின்னமாக தமிழகத்தில் கங்கை கொண்ட சோழபுரம் என்ற புதிய தலைநகரை உருவாக்கினான் ராஜேந்திரன். அவன் தந்தையான ராஜராஜ சோழன் மகா சக்கரவர்த்தியாக திகழ்ந்தாலும் சோழ மன்னர்களில் ராஜேந்திர சோழனுக்கு ஒப்பாரும் மிக்காரும் இல்லை என்று வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறார்கள். அவன் தந்தை காலத்தில் சோழர்கள் ஆட்சி பொற்காலமாக விளங்கினாலும் ராஜேந்திரன் காலத்தில் சோழர்களின் பொற்காலம் உச்சத்தில் இருந்தது. இதற்கு காரணம் தென்கிழக்கு ஆசிய நாடுகளுக்கு முதன் முதலில் பெரும் கடற்படையுடன் படையெடுத்துச் சென்றவன் சோழ மன்னன் ராஜேந்திரன். தென்கிழக்கு ஆசிய நாடான ஸ்ரீ விஜயம் சோழர்களுடன் நல்ல நட்புறவில் இருந்த போதும் அந்த நாட்டின் மீது ராஜேந்திரன் எதற்காக படையெடுத்தான் என்ற காரணத்தை வரலாற்று ஆசிரியர்களால் அறுதியிட்டு கூற முடியவில்லை. ஏனென்றால் ஸ்ரீ விஜய மன்னன் மார விஜயதுங்கவர்மன் தான் சோழர்கள் உதவியுடன் நாகப்பட்டினத்தில் புத்த மடாலயமான சூடாமணி விகாரத்தை கட்டினான். அந்த சூடாமணி விகாரத்துக்கு ராஜராஜன் சோழன் மட்டுமல்லாது ராஜேந்திர சோழனும் பல உதவிகளை செய்து உள்ளான். அப்படி இருக்கும்போது விஜயதுங்கவர்மனின் மகன் ராஜ விஜயோதுங்கவர்மன் ஆட்சி காலத்தில் ஸ்ரீ விஜயத்தின் மீது ராஜேந்திரன் ஏன் படையெடுத்தான் என்பதற்காக சரியான ஆதாரங்கள் கிடைக்கவில்லை. ராஜேந்திரன் ஸ்ரீ விஜயம் படையெடுப்புக்கு ஒரு காரணத்தை சில வரலாற்று ஆசிரியர்கள் தெரிவிக்கிறார்கள். அது விஜயாலயனுக்கு பின்வந்த சோழ மன்னர்கள் சீன நாட்டுடன் கடல் வாணிபத்தில் நல்ல நட்புறவுடன் இருந்து இருக்கிறார்கள். சீன நாட்டிலிருந்து வணிக கப்பல்கள் சோழ நாட்டுக்கு அன்றாடம் வந்ததாக வரலாற்று சான்றுகள் உள்ளன. தஞ்சையில் ராஜராஜ சோழன் கட்டிய பெரிய கோயிலான பெருவுடையார் ஆலய கோபுரத்திலும் சீன பிரதிநிதி ஒருவரின் சிலை வடிவமைக்கப்பட்டு இருப்பதை இப்போதும் நாம் காணலாம். ஸ்ரீ விஜயம் சோழர்களுடன் நல்ல நட்புறவாக இருந்தாலும் வாணிபத்தில் அவ்வளவாக கவனம் செலுத்தவில்லை. ஆனால் 9ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில் சீனாவில் ஏற்பட்ட ஆட்சி குழப்பங்களால் சோழர்களுடான வாணிபத்தில் சீனா ஆட்சியர்களால் சரியாக கவனம் செலுத்த முடியவில்லை. அந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொண்டு ஸ்ரீ விஜயம் அரசு சோழர்களுடன் வாணிப தொடர்பை தொடங்கியது. இதனால் இரு நாட்டு நட்புறவும் பலப்பட்டது. அதற்கு ஆதாரம்தான் நாகப்பட்டினம் சூடாமணி விகாரம். சீனாவில் ஆட்சி குழப்பங்கள் மறைந்து மீண்டும் அங்கு ஸ்திரமான அரசு உருவான காலத்தில் சோழர்களுடான வாணிப தொடர்பை மீண்டும் ஏற்படுத்த சீனா முயன்றதாக வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகின்றனர். ஆனால் அதற்கு தடையாக ஸ்ரீவிஜயம் இருந்து இருக்கலாம் என்றும் அதன் காரணமாக சீன மன்னர் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க ஸ்ரீவிஜயம் மீது ராஜேந்திர சோழன் படையெடுத்து இருக்கலாம் என்றும் வரலாற்று ஆசிரியர்கள் கருதுகிறார்கள். நட்பு நாடு என்பதால் தான் ஸ்ரீ விஜயத்தை வென்ற பிறகு அந்த நாட்டை சோழ நாட்டுடன் ராஜேந்திரன் இணைக்கவில்லை என்றும் அங்கிருந்து விலை மதிப்பில்லாத ரத்தினங்கள் பொருட்களை மட்டும் அவன் கொண்டு வந்தான் என்றும் வரலாற்று சான்றுகள் தெரிவிக்கின்றன.
இதை அடிப்படையாக கொண்டுதான் ராஜபயணம் கதையை இக்கதையாசிரியர் எழுதியிருக்கிறார். இலங்கையின் மகாவம்சம், சோழர்களை பற்றிய கே.ஏ. நீலகண்ட சாஸ்திரிகளின் வரலாற்று ஆவணங்கள் உள்ளிட்டவைகளின் சான்றுகளை அடிப்படையாக கொண்டு ராஜபயணம் புனையப்பட்டு இருக்கிறது. ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், வல்லவராயன், வந்தியத்தேவன், குந்தவை, ஐந்தாம் மகிந்தன், ராஜ விஜயோத்துங்கவர்மன் போன்ற வரலாற்று பாத்திரங்களுடன் செண்பகவல்லி, குவாசூன், மங்கா, ரணதீரன், கஜேந்திரவர்தன், வீரபாகு போன்ற கற்பனை பாத்திரங்கள் இதில் இடம்பெறுகின்றன. ராஜேந்திர சோழனின் ராஜ பயணம் தொடங்குகிறது. பாகம் 1, நாடோடி. இந்த பிரபஞ்சத்தை ஒளி வெள்ளத்தில் ஆட்டி படைத்துக் கொண்டிருந்த சூரியன் இன்னும் ஒரு நாழிகையில் தன் தோழியான நிலாப்பெண் வரப்போகிறாள் என்பதற்கு அறிகுறியாக அந்திவானில் வண்ண ஜாலங்களை பரப்பிக் கொண்டிருந்தான். கதிரவனின் கைவண்ணத்தால் வானம் சிவந்த சொர்ணமயமான ஆடையை உடுத்தியது போன்று காணப்பட்டது. அந்தி சூரியனின் பொற்கதிர்கள் பட்டு இலங்கை, ஈழம், சிங்களம் என பெயர்களால் அழைக்கப்படும் இலங்கையின் புத்தளம் கடல் நீலமும் மஞ்சளும் கலந்து மனதை மயக்கும் கலவையாக காட்சியளித்தது. அதிகாலையில் எழுந்து கூடுகளை விட்டு இரை தேடி தொலை தூரங்களுக்கு சென்ற புள்ளினங்கள் இருப்பிடங்களை தேடி கூட்டம் கூட்டமாக திரும்பி வந்து கொண்டிருந்தன. புத்தளம் கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த மீனவர்கள் நாவாய்களில் கரையை நோக்கி திரும்பிக் கொண்டிருந்தார்கள். அந்த நாவாய்களில் கொட்டி கிடக்கும் மீன்களை கொத்துவதற்காக பறவைகள் கடல் அலைகளில் தவழ்ந்து வரும் நாவாய்களுடன் போட்டி போட்டுக்கொண்டு பறந்து வந்தன. படகுகளை ஓட்டும் மீனவர்கள் அசந்த நேரத்தில் மீன்களை கொத்தி அப்பாவி மக்களின் கையில் இருக்கும் பொருட்களை பறித்து கொண்டு ஓடும் கள்வர்களைப் போன்று கடல் பறவைகள் பறந்து சென்றன. மீன்பிடி நாவாய்களுடன் சேர சோழ பாண்டிய நாடுகளில் இருந்தும் கலிங்கம் தென்கிழக்கு நாடுகளில் இருந்தும் சரக்கு கப்பல்களும் புத்தளம் கடற்கரையை நோக்கி வந்து கொண்டிருந்தன. அப்படி வந்து கொண்டிருந்த கலிங்க நாட்டு கப்பல் ஒன்றின் முகப்பில் அந்த வாலிபன் நின்று கொண்டிருந்தான். அவனுக்கு வயது 18 தான் இருக்கும். முகத்தில் இன்னமும் குழந்தை பருவம் எஞ்சியிருந்தது. அலைகளில் மேலும் கீழும் தவழ்ந்து செல்லும் கப்பலில் எந்தவித பிடிப்பும் இன்றி மரத்தளத்தில் கால்களை திடமாக ஊன்றி நின்று கொண்டு இருக்கும் காட்சி அவனது கால்களின் வலிமையை பறைசாற்றுவது போல் இருந்தது. கால்கள் மட்டுமல்ல, அதன் முட்டி வரை நீண்டு இருந்த இரு கைகளும் உருண்டு திரண்டு இருந்தன. அதன் உரத்தை பார்த்தவர்கள் சிறுவன் போல காட்சியளிக்கும் அவனிடம் விளையாடுவது ஆபத்தில்தான் முடியும் என எண்ண தோன்றியது. அந்திவானத்தை தொட்டு விடுவானோ என்பது போல 6 அடிக்கு மேல் உயர்ந்து நின்றான் அவன். அவனது கண்கள் சிறிதாக இருந்தாலும் அவைகளின் ஈட்டி முனையை போன்ற கூர்மை இருந்தன. அந்த கண்களில் வீச்சில் இருந்து எந்த காட்சியும் தப்பாது என்பது போல காணப்பட்டது.
அந்த குழந்தை முகத்திற்கு ஒவ்வாதது போன்று காணப்பட்ட சிறிய குறுந்தாடி அவன் சிறுவனா அல்லது வாலிபனா என காண்பவர்களை சந்தேகிக்கும் நிலை இருந்தது. அந்த முகத்தில் தவழும் மயக்கும் குழந்தைத்தனமான புன்னகை அவன் சிறுவன் தான் என நினைக்க தோன்றியது. ஆனால் இடைக்கச்சையில் கட்டியிருந்த மெல்லிய வாள் அவன் சிறுவன் அல்ல, வாலிபனாகத்தான் இருப்பான் என்பதை உறுதி செய்தது. ஆடைகள் மறைக்காத இடங்களில் காணப்பட்ட வெட்டுக்காயங்கள் அவன் வாளுடன் விளையாடுவது சாதாரண காரியமல்ல என்றே நினைக்க வேண்டி இருந்தது. இடைக்கச்சையில் இரண்டு குறுவாள்களையும் அவன் சொருகியிருந்தான். கப்பலில் கம்பீரமாக நின்று கொண்டிருந்த அவனது உடை பகட்டாக இல்லாமல் எளிமையாகவே இருந்தது. பருத்தி ஆடைகளை அணிந்திருந்தவன் கழுத்திலும் காதிலும் கை விரல்களிலும் எந்தவித ஆபரணங்களும் இல்லாததால் ஒரு சாதாரண வீரனாகவே அவன் காட்சியளித்தான். கப்பல் முகப்பில் நின்று கொண்டு இருந்த அந்த வாலிபனின் கண்கள் சிங்களத்தின் புத்தளம் கடற்கரையே நோக்கியிருந்தன. அந்த கடற்கரை பரப்பை அளவெடுப்பது போன்று தன் கூர்மையான கண்களால் அவன் பார்த்து கொண்டு இருந்தான். புத்தளம் கடற்கரையே பார்த்து கொண்டு இருந்தவன் புன்னகை தவழும் தன் இதழ்களை பிரித்து பேசத் தொடங்கினான். அன்பரே, அதோ இலங்கை துறைமுகம் வருகிறது. நாம் தரையிறங்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. தயாராக இருக்கவும் நண்பரே. தனக்கு பின்னால் இருந்து எந்த அசைவையும் சத்தமும் வராததால் அவன் திரும்பி பார்த்தான். அங்கே கருப்பும் பழுப்பு நிறமும் கலந்த ஒரு குதிரை கம்பீரமாக நின்று கொண்டிருந்தது. நல்ல உயர்ஜாதி அரபி குதிரையாக ஏறத்தாழ அவனது உயரத்திற்கு அந்த குதிரை காணப்பட்டது. அவன் கேட்ட கேள்விக்கு எந்தவித சைகையும் செய்யாமல் அவனையே பார்த்து கொண்டு இருந்தது குதிரை. அதன் கண்களும் அவன் கண்களைப் போன்று கூர்மையாக இருந்தது. நான்கு கண்களும் உறவாடின. குதிரையை பார்த்து சிரித்த அந்த வாலிபன், என்ன நண்பா, நாம் சிங்களத்திற்கு வந்தது உனக்கு பிடிக்கவில்லையா என்று கேட்டான். குதிரை அவன் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தது. ஓ, உனக்கும் நாம் தனியாக சிங்களம் வந்தது பிடிக்கவில்லையா என்று அந்த வாலிபன் கேட்டதும் தலையை மேலும் கீழும் ஆட்டியது குதிரை. என்ன செய்வது, எனக்கு மட்டும் இங்கு தனியாக வர ஆசையா? நமக்கு போடப்பட்ட உத்தரவு அப்படி. அந்த ஆணையை நாம் மீற முடியுமா நண்பா என்று அவன் சொன்னதும் குதிரை பல்லை காட்டியது. கப்பலில் இருந்தவர்களில் அந்த பக்கமாக போன பயணி ஒருவர் அந்த வாலிபன் தனியாக பேசிக்கொண்டு இருப்பதை பார்த்ததும், என்ன தம்பி, யாருடன் பேசிக்கொண்டு இருக்கிறீர்கள் என்று கேட்டார். இந்த நண்பருடன் தான் பேசிக்கொண்டு இருக்கிறேன் என்று தன் எதிரே நிற்கும் குதிரையை அவன் காட்டியதும், என்ன, குதிரையுடனா பேசுகிறாய் என்று வியப்புடன் கேட்ட அவர், ஒருவேளை அந்த வாலிபன் புத்தி சுவாதீனம் இல்லாதவனாக இருப்பானோ என்ற எண்ணத்தில் இகழ்ச்சியுடன் அவனை பார்த்தார். அவரது எண்ணத்தை புரிந்து கொண்ட அந்த வாலிபன், என்ன அன்பரே, என்னை பார்த்தால் புத்தி சுவாதீனம் இல்லாதவன் போல் உங்களுக்கு தெரிகிறதா என்று கேட்டதும் அவர் பதில் சொல்ல வாயை திறப்பதற்குள் நின்ற இடத்தில் இருந்து கொஞ்ச தூரத்தில் கப்பல் தளத்தில் போய் விழுந்தார். என்ன நடந்தது என்பது ஒரு கணம் அவருக்கு புரியவில்லை. அந்த வாலிபன் கேட்டதற்கு பதில் சொல்வதற்குள் தனக்கு என்ன நடந்தது என்பதை அவர் நினைத்து பார்த்தார்.
குதிரையை சினத்துடன் பார்த்து கொண்டிருந்த அவரது அருகில் சென்ற அந்த வாலிபன் கப்பல் தளத்தில் விழுந்து கிடந்த அவரை கைப்பிடித்து தூக்கி நிறுத்திவிட்டு, மன்னிக்கணும் அன்பரே, என் நண்பருக்கு யாரும் என்னை இகழ்ச்சியாக பார்ப்பது பிடிக்காது. அதுவும் நீர் எம்மை புத்தி சுவாதீனம் இல்லாதவன் என்று நினைத்தீரா? அதுதான் நண்பருக்கு கோபம் வந்துவிட்டது, உங்களை உதைத்து விட்டார். நல்ல வேளை கப்பல் தளத்தில் விழுந்தீர். கொஞ்சம் தள்ளி பக்கப்பலகையில் தலை மோதியிருந்தால் கபால மோட்சம் ஏற்பட்டு இருக்கும். தப்பித்தீர் அன்பரே. வாலிபன் சொன்னது கேட்டதும் அவர் முகத்தில் அச்சம் படர்ந்தது. அங்கிருந்து அவசர அவசரமாக ஓடினார் அவர். அதை பார்த்து சிரித்து கொண்டே குதிரை அருகில் வந்த அவன், நண்பரே, அவரை நன்றாக பயமுறுத்தி விட்டீர். அச்சத்தில் எப்படி ஓடுகிறார் பாருங்கள். இனி அவர் நம் பக்கமே வரமாட்டார். கரையில் நம்மை பார்த்தால் கூட காத தூரத்திற்கு ஓடிவிடுவார். சரி நண்பா, புத்தளம் துறைமுகத்தின் கரை வருகிறது. கரை இறங்கியதும் நான் யாரோ நீர் யாரோ என்பது போல் நடந்து கொள்ள வேண்டும். எதற்கும் கொஞ்சம் இடைவெளி விட்டே நடந்து வாரும். என் முகக்குறிப்பை அறிந்து அதுபோல செயல்படும் நண்பரே என்று அவன் சொல்லிக் கொண்டு இருந்த போதே கப்பல் நிற்கும் தளம் வந்தது. கப்பல் நின்றதும் அதிலிருந்து அவன் இறங்கினான். அவனை தொடர்ந்து அந்த குதிரையும் இறங்கியது. கடற்கரை மணலில் நடந்து புத்தளம் துறைமுக சுங்கச்சாவடியை நோக்கி குதிரையுடன் அவன் நடந்து சென்று கொண்டிருந்தான். மணலில் கால் புதைய புதைய நடந்து கொண்டிருந்த அந்த வாலிபன் முகத்தை திரும்பி பார்க்காமலேயே, நண்பா, இலங்கை நாட்டில் காலடி வைத்து விட்டோம் நாம் என்று கூறியதும் குதிரை பற்களை காட்டி சிரித்தது. என்ன நகுலா என்று முதல் முறையாக குதிரையின் பெயரை சொல்லி அழைத்த அவன், இலங்கையில் நாம் காலடி எடுத்து வைத்து விட்டோம் என சொன்னதும் உமக்கு மகிழ்ச்சி பொங்குதோ என்று சொல்லிவிட்டு சிரித்தான். சுங்க சாவடியை நோக்கி நடந்து கொண்டு இருந்த அந்த வாலிபன் தன் கூரிய கண்களால் புத்தளம் துறைமுக கடற்கரையை அளந்தான். கடற்கரையில் பலதரப்பு மக்கள் குழுமி இருந்தனர். தமிழர்கள், சிங்களர்கள் மட்டுமல்லாது குள்ள உருவம் கொண்ட சீனர்கள், ஆஜானுபாகுவான அரேபியர்கள், கருப்பு இன அடிமைகள், கலிங்கத்தவர்கள் என பல நாடுகளை சேர்ந்த மக்கள் தங்கள் பொருட்களுடன் அங்கு வந்து காத்து கொண்டு இருந்தார்கள். சரக்கு கப்பலில் வந்த பொருள்களை இறக்குவதற்காக அடிமைகளை வியாபாரிகள் விரட்டி கொண்டு இருந்தார்கள். கடற்கரையில் குழுமி இருந்தவர்களை மகிழ்விப்பதற்காக ஆடல் பாடல் கலைஞர்கள் நடனமாடிக்கொண்டும் பாட்டு பாடிக்கொண்டும் இருந்தார்கள். கப்பலில் இருந்து இறங்கிக் கொண்டிருந்த பயணிகள் தாங்கள் கொண்டு வந்த பொருட்களுக்கு சுங்கம் கட்டுவதற்காக சுங்கச்சாவடி முன்பு வரிசையாக நின்று கொண்டு இருந்தார்கள். இதையெல்லாம் பார்த்து ரசித்துக் கொண்டே நடந்து சென்று கொண்டிருந்தான் அந்த வாலிபன். முழு நிலவு காலம் முடிந்து தேய்பிறையின் கிருஷ்ண பட்சத்து இருள் வரப்போகிறது என்பதற்கு அறிகுறியாக கதிரவன் அந்திவானில் இறங்கிக் கொண்டு இருந்தான். சுங்கச்சாவடிக்கு இறுதியாக சென்ற அந்த வாலிபனை பார்த்த சுங்க அதிகாரி, என்னப்பா, எல்லோரும் பொருட்களுடன் கப்பலில் இருந்து இறங்குவார்கள், நீ குதிரையுடன் வந்திருக்கிறாய்.
ஐயா, நான் நாடோடி. நடந்து கால்கள் ஓய்வு கேட்கும் நேரங்களில் குதிரையில் செல்வதற்காக குதிரையுடன் வந்திருக்கிறேன். சிங்களத்தை சுற்றி பார்க்க வந்த எனக்கு பொருட்கள் எதற்கு ஐயா? சத்திரம் சாவடியில் தரும் உணவை சாப்பிடுவேன். ஊரை சுற்றி பார்த்துவிட்டு இரவு சத்திரத்தில் இடம் கிடைத்தால் தங்குவேன். இல்லாவிட்டால் ஏதாவது மரத்தடியில் தங்க வேண்டியதுதான். அவன் நாடோடி என்று சொன்னதை கேட்டதும் சுங்க அதிகாரி கண்களில் மிரட்சி ஏற்பட்டது. அந்த வாலிபன் கண்களுடன் அவரது கண்கள் உறவாடியது. அவனுக்கு பின்னால் நின்ற குதிரையும் அவர் நோக்கினார். அந்த வாலிபனின் கண்கள் என்ன செய்தி சொல்லியதோ தெரியவில்லை. சுங்க அதிகாரி குரலில் மரியாதை இருந்தது. ஐயா, தாங்கள் யார் என்று சொன்னீர்கள்? ஐயா, நான் ஒரு நாடோடி. இதை ஏன் திரும்ப கேட்கிறீர்கள்? அவன் சொன்னதை கேட்டதும் அவர் எழுந்து நிற்க முயன்றார். ஆனால் அவனது கண்கள் சுங்க அதிகாரியை உட்கார வைத்தது. அந்த வாலிபனை பார்த்த அவர் சுங்கசாவடிக்கு வெளியே கடற்கரையை நோக்கினார். அப்போது அவர் கண்களில் பீதி படர்ந்தது. அவரை அறியாமலேயே வாய் ஆபத்து வருகிறது என்று முணுமுணுத்தது. அவர் மெதுவாக சொன்னாலும் அந்த வாலிபனுக்கு அது தெளிவாக கேட்டது. சுங்க அதிகாரி நோக்கிய திசையை பார்த்தவன், நீர் சொல்வது உண்மைதான், ஆபத்து வருகிறது என்று இரைந்தே சொன்னான். அவன் குரலில் எச்சரிக்கையும் இருந்தது. அந்த வாலிபனின் குரலை கேட்டதும் குதிரை கனைத்தது. அதன் கனைப்பு சுங்க அதிகாரியை மேலும் பீதி அடைய செய்தது. அடுத்து நடந்த சம்பவங்கள் யாரும் எதிர்பார்க்காதது. புத்தளம் கடற்கரையே களேபரமாக மாறியது. கடற்கரையில் நின்று கொண்டிருந்த வேறு ஒருவனும் இந்த காட்சிகளை பார்த்து கொண்டு இருந்தான். அவன் முகத்தில் புன்னகை பெரிதாக விரிந்தது. ராஜபயணம் பாகம் 1 நிறைவுற்றது. ராஜபயணம் தொடரும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் கதைகளோடு விடைபெறுவது உங்கள் சகி.